வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பூரி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கிறனால நான் மூணு எடுத்திருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, நான் கொஞ்சம் பெருசாக இருக்கனால ஒன்றரை சைஸ் மட்டும் எடுத்திருக்கேன். நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நாலு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, முக்கால் டீஸ்பூன் உப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை. முதல்ல வெங்காயத்தை வெட்டி வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி ஸ்லைசரில் கூட நீங்கள் சீவி வச்சுக்கலாம். அப்போ வெங்காயம் வந்து ரொம்ப ஈவனாக தின்னாக நல்லா இருக்கும். ஒரே அளவில் இருக்கிறனால ஒரே மாதிரி வதங்கும். தக்காளியை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்க போகிறேன். இஞ்சி பூண்டை இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் போட போட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். எடுத்து இந்த இஞ்சி பூண்டு விழுதையும் ரெடியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். அடுத்ததாக பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி வச்சுக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜாஸ்தியோ கம்மியோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம். அடுத்ததாக ஒரு வாணலியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி அது நல்லா காஞ்ச உடனே கடுகு போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலையும் சேர்த்து அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சீவி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் கருவேப்பிலையை போடுங்க, அப்போ நல்லா மணமாக இருக்கும். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும். ரொம்ப டார்க்காலாம் கலர் மாற வேண்டாம். லைட்டாக ஒரு பொன்னிறம் வந்த உடனேயே நம்ம வந்து இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப பொன்னிறம் கூட வரல, லேசாக அந்த ஒரு சாஃப்ட் ஆன உடனே இஞ்சி பூண்டையும் போட்டு நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியையும் சேர்த்துக்க போகிறோம். அந்த பச்சை வாசனை போன உடனே தக்காளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. அந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகி நல்லா மசிஞ்சு வரணும். இந்த மாதிரி எல்லாம் நல்லா கலந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வச்சிருக்கிற உப்பையும் மஞ்சள் பொடியையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு தோல் உரிச்சு மசிச்சு வச்சுருக்கோம். அதையும் நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த வெங்காயம் தக்காளி கலவை கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ரொம்ப குழையாம ஓரளவுக்கு ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வெந்த உடனே எடுத்துட்டு நல்லா தோல் உரிச்சு மசிச்சு ரெடியாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியாக ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து கொதிக்க விடுங்க. கொதி வந்த உடனே நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிட்டா பூரி மசாலா தயார். இது வந்து ரொம்ப சீக்கிரமாக டக்குன்னு ரெடி ஆயிரும். பூரிக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.